Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும் திருப்பியும் வந்து முத்துப்பாண்டியனை பழையபடி ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் திட்டம் போட்டுட்ருக்காங்க. இது தெள்ள தெளிவாக தெரியுது. முத்துப்பாண்டிக்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லி நம்ம புரிய வைக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம், அம்மா என்ன உன் மருமகளுக்காக வந்து வக்காலத்து வாங்கலான்னு வந்திருக்கியா? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. உன் மருமகளுக்காக என்னால் மாற முடியாது. டேய், முன்னாடி இருக்கிற முத்துப்பாண்டியை யாருக்குமே வந்து பிடிக்காது. ஆனால் எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நீ நிச்சயம் வந்து அன்பானவன் பாசமானவன்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும்டா. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. என் மேலே எவ்வளோ நீ பாசம் வச்சுருக்கேங்கிற விஷயம்லாம் உண்மை தானே? அம்மா அது பொய்ன்னு சொல்லுவியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்துக்காக நீ உன் மருமகளுக்காக வந்து பேசாத. நானும் எவ்வளோ தூரம் தான் இறங்கி இறங்கி போவேன். அவன் என்னை ஏறி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருக்கா. அதனால தான் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அவள் வைரம்டா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாண்டா கண்டுபிடிக்கணும். ஆனால் இப்போ அவள் உன் கையில் கிடச்ச வைர பொக்கிஷம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன்டா அவளை வந்து மிஸ் பண்ணணும்னு நினைக்கிற? யாருக்கு தாண்டா சண்டை சச்சரவு வராது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம். எனக்கு உங்கள் அப்பாவை பிடிக்கும்னு நினைக்கிறியா? பிடிக்காது இல்லைம்மா உனக்கு. யாருடா சொன்னா? உனக்கு புரிஞ்சு வச்சது அவ்வளோதான். எனக்கு உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்படி இருக்கிற மனுஷனுக்கே வந்து இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி வாசலோட வாசலாக வந்து நின்னேன். ஏன் உங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்தாங்க, உங்கள் மாமனார் வீட்டிலேருந்து. அப்படி இருக்கும்போது கூட நான் வந்து என் புருஷனை விட்டு வரமாட்டேன்னு தான் சொன்னேன். என் புருஷனுக்காக நான் இவ்வளோ இறங்கி வரப்ப நீ எசக்கிக்காக எந்த அளவு இறங்கணும்? அவள் தங்கொண்டா பொக்கிஷண்டா உனக்கு கையில் கிடச்சிருக்கனால சில பேர் பேச்செல்லாம் கேட்டு நீ மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. யோசித்து பார்த்து நீ முடிவுக்கு வா. அம்மா உனக்கு தப்பாக வந்து ஏதாவது சொல்லுவானா அப்படின்னு சொன்னோன்னா வந்து, ஆமாம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா, எசக்கி வீட்டு வாசலில் வந்து உட்காந்துடுறம்மா, போதுமா, அவங்க எத்தனை வாட்டி என்ன அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல, எசக்கி வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், அந்த பொக்கிஷத்தை மிஸ் பண்ண தயாராக இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயம்லாம் சவுந்தரபாண்டிக்கு எதுவுமே தெரியாமல் என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், எசக்கியை வந்து பிரித்து வச்சிருவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பகல் கனவு வந்து கண்டுகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிச்சு வரேன். அப்படியே வந்து சாமி ரூமில் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க. என்னத்தை சாதிச்சிட்டான் எசக்கி வேண்டான்னு சொன்னனால பாக்கியா நீயும் என் பக்கம் வந்துட்டியா? ஆமாம் இல்லை, அவளுக்கும் கோவம் வரதானே செய்யும் மாமியாரா அப்படின்னு சொல்லும்போது, என்னது எசக்கி மேலே கோவமா? அம்மா எசக்கி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவள் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், நான் அவளை மிஸ் பண்ணலாம் தயாராக இல்லை, திருப்பி அவள் வீட்டுக்கு போய் தான் உட்கார போகிறேன். வாசலில் உட்கார போறியாடா, சரி சரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக பேசுகிறாங்க. சவுந்தரபாண்டி பையனா பேசு, அப்போனா என்னை எல்லாரும் அடித்து துரத்திடுவாங்க. நான் வந்து எசக்கியோட புருஷனாக போக போகிறேன். என்னது எசக்கியோட புருஷனாக போக போறியா? ஏய் என்னடா ஆச்சு, யாருடா உன்னை மாற்றினது? அம்மா தான் எசக்கியை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து சொன்னாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து எசக்கி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நீ தப்பே பண்ணலையே, இருந்தாலும் எசக்கி வந்து விட்டுட்டு வரேன்னு சொல்லி மனசு வந்து கஷ்டப்படுத்தி இருக்கும்ல. நான் மட்டும் இத்தனை நாளாக எப்படி இருந்தேன், என்ன ஒரு மனுஷனாக மாற்றினது எசக்கி தான், அவளை நான் விட வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு நீ போடா இந்த வெட்டி பயல்கள்கிட்டலாம் உனக்கு என்னடா பேச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் உனக்கு 1000 வேலை இருக்குல்ல சரின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. வைகுண்டம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என் பிள்ளைங்களோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு தெரியலையே, இப்படி இருக்க நிலமையில அதெல்லாம் நிம்மதியாக சாப்பாடெலாம் சாப்பிட முடியல, சண்முகம் எப்படி தான் சாப்பிட்றான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா தயவு செஞ்சு சாப்பிடுங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், என் மேலே நீ அன்பு பாசத்தினால தான்ப்பா சொல்கிற, மாமா வந்து என்னை புரிஞ்சுப்பார், நான் அவர் மேலே வச்சுருக்கிற அன்பே வந்து அவரை என்கிட்ட கூட்டிகிட்டு வருங்கிற மாதிரி சொல்லி வாயம் உள்ள வாசலில் வந்து முத்துப்பாண்டி வந்திருக்கிறத எஸ்கே வந்து பார்க்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.